இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னாக்கா, ஒரு சட்டை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு நமக்கு கை காசு நேரடியாக எவ்வளோ போகுதுன்னு தான் பார்க்குறோம். பார்க்குமா, ஒரு சின்ன கணக்கு போட்டு வச்சுருக்கேன். ரெடிமேடு காலர், ரெடி காலர், ஒரு காலர் 6 ரூபா, நூல் ஒன்று 5 ரூபா, 1 மீட்டர் சட்டை பட்டி இந்த இடத்துல ஒட்டுறதுக்கு வரும் உள்ளார 5 ரூபா. காஜா பட்டன் நான் இன்னும் அடிக்கலை, இந்த இடத்துல அடிக்க வேண்டியது வரும், அதுக்கு ஒரு 15 ரூபா. ஓவர்லாக் மிஷினு நம்மகிட்ட சொந்தமாக இல்லை, அதுக்கு ஒரு 15 ரூபா. கை கப் கேன்வாஸ் 1 மீட்டராக தான் தருவாங்க, இருந்தாலும் ஒரு சட்டைக்கு அரை மீட்ரு தான் தேவைப்படும். ஒரு கைக்கு 9.5 இன்ச்சு வைப்போம், அது 10 இன்ச்சுனே கூட வச்சிங்களா, 5 ரூபா கணக்கு வருது. மொத்தமாக ஃபுல் கையாக இருந்தால் 51 ரூபா செலவாகும். அதில் இந்த 5 ரூபா மைனஸ் பண்ணாக்கா 46 ரூபா ஆஃப் கைக்கு இவ்வளோ நான் செலவு பண்ணணும். 51 இல்லைன்னா 46 ரூபா இவ்வளோ செலவு பண்ணால் தான் என்னால்.